போட்டியிட்டு முப்பத்தி ஒன்பது லட்சம் வாக்குகளை பெற்ற ரணில் விக்ரம இல்ல, கடல்ல மூழ்க போற நேரம்
நடந்த தேர்தலிலேயே ஜனாதிபதி தேர்தல் மிக முக்கியமான தேர்தல் தான். இந்த
காப்பாத்தி வச்சாதான் எங்களுடைய பிள்ளைகளோட எதிர்காலம் நல்லா இருக்கும்.
கட்சி தலைவர் தான் ஜனாதிபதி பதவியை எடுக்க வேண்டும். அந்த சந்தர்ப்ப
இன்னைக்கு இந்த நாளுக்கு இங்க வருகை தந்திருக்கிறதுக்கான காரணம், இன்னைக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களை நிச்சயமா வெற்றி பெற வைக்கணுன்ற ஒரு நோக்கத்தோட தான் இங்க எல்லாருமே வந்திருக்காங்க. நான் இன்னைக்கு பொருளாதாரத்தையும் தாண்டி நாட்டினுடைய வளர்ச்சியும் தாண்டி நம்மளுடைய மக்களுடைய எதிர்பார்ப்பை வந்து ஆஹ் என்ன மாதிரி இப்போ செல்லமுத்து ஐயா சொன்ன மாதிரி அடுத்த தீபாவளிக்கு நாங்க பலகாரம் கேஸ் அடுப்புல செய்ய போறோமா இல்லாட்டி ஊதாங்கட்டை வச்சு ஊதிட்டு அடுப்பு எரிக்க போறோமான்றது புகையோட நீங்க தான் முடிவு பண்ணணும்னு அவர் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு நாங்க ஜனாதிபதி தலைமையில பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வந்து சம்பள அதிகரிப்பு ஒண்ணு பெற்றுத்தரோம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நீங்க புசலாவ பிளான்டேஷன்ல உங்களுக்கு எல்லாருக்குமே ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா சம்பள அடிப்படை சம்பள அதிகரிப்பு வந்திருக்கு. அதே மாதிரி மிச்சம் முன்னூத்தி ஐம்பது ரூபாயும் நாங்க நிச்சயமா அதை வாங்கி கொடுத்துருவோம். அதுல எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அதுக்கு வந்து ஜனாதிபதி அவர்களுக்கும் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் அவர்களுக்கும் உங்க எல்லாரும் சார்பாக எங்களுடைய நன்றிகளை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். அதே நேரம் நம்ம வாழ்றதுக்கான ஒரு நாடு சரியான முறையில இருந்தா மாத்திரம்தான் நாம இன்னைக்கு எங்களுக்கான வேலை திட்டங்களை அனைத்துமே செய்ய முடியும். என்னாலும் எனக்கு முன்னாடி பேசின எல்லா பேச்சாளர்களும் சொன்ன முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நாடுன்றத ஒரு ஸ்திரத்தன்மைக்கு கொண்டு வரதுக்கு நாங்க என்ன மாதிரியான வேலை திட்டங்கள் செய்யறோம். ஆஹ் தம்பி கவாஸ்கர் சொன்ன மாதிரி இன்னைக்கு இங்க எல்லா கட்சிக்காரவங்களும் பிரதிநிதித்துவப்படுத்தி இருக்காங்க. இன்னைக்கு எதிர்கட்சியில இருக்கவங்க கூட இன்னைக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வராங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் அவருடைய கொள்கையும் அவர் செஞ்சிருக்கிற இந்த வேலையும் தான். நாளைக்கு நம்ம ஒரு அனுபவம் இல்லாத ஆஹ் கட்சி ஒண்ணுக்கோ இல்லாட்டி எங்களை காலாகாலமா சொல்லி வித்தியாசமான திட்டங்களை கொண்டு வந்து நாங்க எல்லாத்தையும் மாற்றங்களை கொண்டு வரோம்னு சொல்ற கட்சிகளுக்கும் ஆதரவு அளிச்சு இங்க பரீட்சித்தை பார்க்கிற நேரம் கிடையாது. இது நான் ரெண்டே ரெண்டு விஷயம் ஒண்ணு சொல்லிக்க விரும்புறேன். நான் அதிகமா பேச விரும்பல, எனக்கு முன்னாடி நிறைய பேர் பேசிட்டு விடாங்க. நான் வந்து நம்மளுடைய வாழ்க்கைய முக்கியமா பின்னி பிணையிற சில விஷயங்களை தான் நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இன்னைக்கு நீங்க நிறைய இளைஞர்கள் இங்க இருக்கீங்க, நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. அவங்க சொல்ற ஒரு விஷயம், நாட்டுல வந்து பெரிய ஊழல் காணப்பட்டுச்சு. அந்த ஊழல் இல்லாம ஆக்குறதுக்கு நாங்க ஒரு புதிய தலைமைத்துவமான அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு நாங்க வாக்களிப்போம்னு சொல்றோம். ஆனா இன்னைக்கு என்பிபில இருந்த பிரதான அமைப்பாளர் தான் இப்ப உங்கள்ட்ட முன்னுக்கு வந்து வந்து கதைச்சாரு. அவர் சொன்னது என்னன்னா, அவங்களுடைய ஒரு தீவிரவாதம் எப்படி இங்க பரவ போறதுன்றத தெளிவா சொல்லியிருந்தார். இங்க வந்து நாட்டுல வந்து அந்த நம்ம சொல்ற டெமோக்ரஸின்ற ஒரு விஷயம் இல்லாம போய் அவங்களுடைய கட்டமைப்புக்குள்ள நாட்டுல இருக்க நிர்வாக கட்டமைப்புகள் மாற்றப்பட்டு நாம எண்பதுகள்ல எவ்வ எவ்வாறு பெருந்தோட்ட தொழிலாளர்களும் மலையகத்துல இருக்கவங்களும் நடத்தப்பட்டோமோ அதே மாதிரியான ஒரு நிலைமை ஒண்ணு நம்ம மக்களுக்கு வரும்ன்றது முதலாவது நீங்க தெரிஞ்சுக்கணும்.
அதே நேரம் சஜித் பிரேமதாச சொல்றாரு, நாங்க வந்து நாளைக்கு வந்தோடனே உங்க எல்லாரையுமே சிறுதோட்ட உரிமையாளர்கள் ஆக்கிடுவோம். சரியா? அதே நேரம் நான் அவர்கிட்ட போனதுலயே நான் சொன்னது அப்படிதான், சிறுதோட்ட உரிமையாளர்கள் எப்படி ஆக்குவீங்கன்றத சொல்லுங்க. இது வரைக்கும் அதுக்கான பதில் ஒண்ணு இல்லை. நான் அவரோட சின்ன ஒரு கேள்வி ஒன்று தான் கேட்கிறேன். ஓ, இங்க இருக்கவங்கள நம்ம எல்லாத்துக்கும் அவங்க சொல்ற மாதிரி சிறுதோட்ட உரிமையாளராக்கி நாங்க ரெண்டு ரெண்டு ஏக்கர் காணி பிரிச்சு கொடுத்துட்டாங்கன்னா நம்ம சொல்லுவோம், அந்த அந்த ஏக்கர்ல உள்ள காணிக்கு வந்து கவாத்து வெட்டுற காலம் வந்துருச்சு. வந்த அந்த நாலு மாசம் அஞ்சு மாசம் அவங்களுடைய வருமானம் என்னவா இருக்க போகுது, அவங்களுக்கு என்ன தொழில் வாய்ப்பு இருக்க போகுது, அவங்களுக்கு இவங்க இப்ப இப்ப தேயிலை தொழில் துறையில இருக்கவங்கள ஒரு சிறுதோட்ட உரிமையாளர் ஆக்கணும்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான திறன் அபிவிருத்தி செய்யறது, அவங்களுடைய ஃபைனான்ஸை எப்படி நம்ம காசை எப்படி மெயின்டைன் பண்றதுன்றதை எப்படி அவங்களுக்கு அந்த ட்ரைனிங்கை கொடுக்குறது, எதுவுமே இல்லாம சும்மா வந்த பலிக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டு போறது, அது வந்து நம்மளுடைய மக்களுக்கு அது செட் ஆகுது. ஆகவே தான் தோழர்களே, நான் உங்கள்கிட்ட தயவா கேட்டுக்கிறேன். இன்னைக்கு நாங்க எல்லா கட்சிகளும் எல்லா கட்சிகளும் ஒண்ணு சேர்ந்து இன்னைக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களை வெற்றி பெற வைக்கணும்ன்றது வந்து முழுமையான ஒரு கோரிக்கை இந்த நாட்டினுடைய நலனை கருதி. உங்க ஊர்ல வந்து நிறைய பேர் இன்னைக்கு கேன்வாசிங் எல்லாம் வர நேரம் சொல்லுவாங்க, நீங்க ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற வச்சுட்டீங்கன்னா இந்த நாட்டுல ஊழல் செஞ்சவங்க, களவெடுத்தவங்க இவங்க எல்லாம் வந்துருவாங்க, அதனால நீங்க இவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்றத சொல்லு. இதுல வந்து இந்த தேர்தல் வந்து பரீட்சித்து பார்க்கிற நேரம் கிடையாது. இந்த தேர்தல் வந்து டீமை மாத்தணுமா, அடுத்த முறை பாராளுமன்ற தேர்தல் வரும். நீங்க யாரு நினைக்கிறீங்களோ சுயநலமா செஞ்சாங்க, ஊழல் செஞ்சாங்க, எங்களுக்கு எந்த வேலையும் செய்யல அப்படின்னு நினைக்கிறவங்கள பாராளுமன்ற தேர்தலில் வந்து நீங்க நிராகரிக்கலாம். அதே நேரம் உள்ளூராட்சி சபைகள் தேர்தல் வருது, அதுல நீங்க நிராகரிக்கலாம். ஆனா நாட்டினுடைய தலைவர் தேர்ந்தெடுக்கிறதுல வந்து நாங்க டீமையோ இல்லாட்டி அதுல இருக்கவங்களே வச்சு தேர்ந்தெடுக்கணுமே, ஆனால் அது நாட்டுக்கு செய்யற மிகப்பெரிய ஒரு துரோகம்னு தான் நாங்க சொல்ல வேண்டி வரும். அதனால அன்பு தோழர்களே, நான் உங்கள்ட்ட திருப்பியும் ஒருத்தருக்கு ஒரு முக்கியமான பாயிண்ட் நான் அதை சொன்னேன்னு, இன்னைய நாள்ல இன்னைய நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கும் இந்த நாட்டினுடைய அரசு சேவைக்கும் இந்த நாட்டினுடைய ஒவ்வொரு தொழில்துறைக்கும் பக்கபலமா இருக்கிறது வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தான். அவரை நம்ம கேஸ் சின்னத்துக்கு வாக்களித்து புல்லடி எடுத்து அவரை வெற்றி பெற வச்சோமே ஆனால் அவருடைய வெற்றியை வந்து பங்கு போடுறதுல நம்மளுக்கு மிகப்பெரிய பலம் ஒண்ணு இருக்கும். இன்னைக்கு யாழ்ப்பாணத்துல இருக்கிற வடகிழக்குல வாழ்ற தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், இன்னைக்கு தெற்குல வாழ்ற சிங்கள மக்கள், இன்னைக்கு ஏனைய பகுதிகளில் வாழ்ற அனைத்து மக்களும் அரச சேவையாளர்களும் வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தான் ஆட்சிக்கு வரணும்னு அந்த இதுல வந்துட்டாங்க. ஆனா இதுல மலையக மக்களாகிய எங்களுடைய பங்களிப்பு எப்படி இருக்குன்றது தான் ரொம்ப முக்கியமான கேள்வி. சோ நாங்க வந்து தோக்குற பக்கம் போயிட்டு இன்னும் ப பல காலத்துக்கு நம்ம இதே நிலைமையில தான் இருக்க போறோமா, இல்லாட்டி வெற்றி பெறுற ஒரு ஜனாதிபதி தேர்தலுக்குள்ள நாங்களும் பங்குதாரர்களாக போறோமான்றதை நீங்க முடிவு பண்ணி தெரிஞ்சுக்கணும். அதே நேரம் எங்களை பொறுத்த வரைக்கும் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் அமைச்சர் அவர்கள் மூலமா நாங்க இங்க புசலாவ பகுதிகளுக்கு பல வேலை திட்டங்களை செஞ்சுட்டு வரோம். என்னால வந்து பாராளுமன்றத்துக்கு கடந்த முறை என்ன போக இல்லாட்டியும் இன்னைக்கு நீங்க பார்க்க போனீங்கன்னா கழுகொலையில நாங்க வீடு திட்டம் ஒண்ணு ஆரம்பிச்சிட்டோம். அடுத்து மெல்ஃபோர்ட்டுக்கும் ஆல் பீகாக்குக்கும் வர இருக்கு. அதே நேரம் ஓல்ட் பீகாக்ல பார்க்க போனீங்கன்னா மலையகத்திலே மிகப்பெரிய குடிநீர் திட்டம், கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி நாலு குடும்பங்கள் பயன்பெற குடிநீர் திட்டம் ஒண்ணு நாங்க தயாரிச்சு இன்னைக்கு அவங்க வீடுகளுக்கெல்லாம் தெப்ப திறந்த தண்ணி வர நிலைமைக்கு நாங்க கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து நாங்க எங்களுக்கு உள்ள அரச பலத்தை பயன்படுத்தி நாங்க இந்த வேலைகளை நாங்க செஞ்சுட்டு வரோம். ஆகவே இன்னைக்கு எல்லாருமே இன்னைக்கு எதிர்கட்சியில இருந்தவங்க, ஆளுங்கட்சியில இருந்தவங்க, என்பிபில இருந்தவங்க, எஸ்ஜேபில இருந்தவங்க, இவங்க எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து சப்போர்ட் பண்றோம். என்னன்னா நாளைக்கு எங்களுடைய எதிர்காலத்தை நாம எப்படி செய்ய போறோன்றதை அதை நீங்க ம- மனசுல வச்சுட்டு கேஸ் சின்னத்துக்கு வாக்களிச்சு உங்களுடைய ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க அவர்களை தேர்ந்தெடுக்கணும்னு கேட்டுட்டு.